இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்டி உலககோப்பை இந்திய அணியில் வாய்ப்பில்லாத ஐந்து நட்சத்திர வீரர்கள். இந்தியாவில் மார்ச் மாதம் இறுதியில் தொடங்கும் பதினேழாவது சீசன் ஐபிஎல் தொடர் மே மாதம் இறுதியில் முடிவடைகிறது. இந்த இரண்டு மாத காலங்கள் உலக கிரிக்கெட்டில் முக்கியமான போட்டிகள் எதுவும் நடைபெறாது. ஐபிஎல் தொடர் முடிந்த உடனே ஜூன் மாதத்தில் வெஸ்ட் இண்டீஸ் மற்றும் தென் அமெரிக்காவில் டி டுவெண்டி உலககோப்பை தொடர் நடைபெற உள்ளது. இந்த தொடரில் இந்த முறை மொத்தம் இருபது அணிகள் பங்கு பெற இருக்கின்றன. அரையிறுதிக்கு முன்பாக இரண்டு சுற்றுகள் நடைபெற இருக்கின்றன. தற்போது இருக்கும் இந்த டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் இடம்பெற வாய்ப்பில்லாத ஐந்து நட்சத்திர வீரர்கள் யார் என்று இந்த பதிவில் காணலாம். முதலாவது இருப்பவர் புவனேஷ்குமார். இந்திய அணிக்கு மூன்று வடிவ கிரிக்கெட்டிலும் ஒரு காலத்தில் நம்பிக்கையான ஸ்விங்ஸ் வேகப்பந்து வீச்சாளராக இருந்தார். கடந்த டி டுவெண்டி உலகக்கோப்பையிலும் இந்திய அணியின் முதன்மை வேகப்பந்து வீச்சாளராக இவரே இருந்தார். காயத்திற்கு பிறகு இவருடைய வேகம் குறைந்ததால் இறுதிக்கட்ட ஓவர்களில் இவர் நிறைய ரன்களை வாரி கொடுப்பதால் அவருடைய இடம் தற்போது அர்ஷித் சிங்குக்கு வழங்கப்பட்டது. அடுத்ததாக இருப்பவர் கே எல் ராகுல். உலகக்கோப்பை தொடரில் ஒருநாள் கிரிக்கெட்டில் இந்திய அணியில் மீண்டும் இடம் பிடித்து பேட்ஸ்மேனாகவும் விக்கெட் கீப்பராகவும் நம்ப முடியாத வகையில் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார். ஆனாலும் கூட டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இந்திய அணியின் மிடில் ஆர்டர் மற்றும் விக்கெட் கீப்பர் இடங்களிலும் இவர் இடம் பெறுவது மிகவும் கடினமான காரியம். மூன்றாவதாக இருப்பவர் ஸ்ரேயாஸ் ஐயர். பேட்டிங் திறமையும் நல்ல தன்னம்பிக்கையான மனநிலையும் கொண்ட இளைஞராக இருந்தாலும் கூட அவருக்கு சில குறிப்பிட்ட பேட்டிங் பலவீனங்கள் இருக்கிறது. இதன் காரணமாக இவருடைய இடம் எப்பொழுதும் கேள்விக்குறியானதாகவே பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக ரன்கள் அடித்து ஆக வேண்டிய டி டுவெண்டி வடிவத்தில் உலகக்கோப்பை தொடரில் இவர் இடம் பெறுவது கடினம். இவருக்கு பதிலாக நிறைய திறமையான இளம் வீரர்கள் இருக்கிறார்கள். அடுத்ததாக இருப்பவர் இஷான் கிஷன். டி டுவெண்டி கிரிக்கெட் வடிவத்திற்கு பொருத்தமான விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேனாக இருந்தாலும் கூட தற்போது ரோஹித் சர்மா திரும்ப வந்திருப்பதால் ஏற்கனவே துவக்க ஆட்டக்காரர்களாக யசஸ்வி ஜெய்ஸ்வால் மற்றும் கில் இருப்பதால் இவருக்கு மூன்றாவது துவக்க ஆட்டக்காரர்கள் என்கிற இடத்திற்கு தேர்வு செய்ய மாட்டார்கள். எனவே இந்த முறை இவருக்கு வாய்ப்பு வழங்குவது கடினம். கடைசியாக இருப்பவர் யுஸ்வேந்திர சாகல். வலதுகை மணிக்கட்டு சுழற்பந்து வீச்சாளராக இவருடைய இடத்துக்கு ரவி பிஷ்னாய் மற்றும் குல்தீப் யாதவ் என இரண்டு சுழற்பந்து வீச்சாளர்கள் இருக்கிறார்கள். இரு நாடுகளுக்கு இடையேயான போட்டிகளில் இவருக்கு வாய்ப்பு கிடைக்கலாம். ஆனால் இனி உலகக்கோப்பை தொடர்களில் இவருக்கு வாய்ப்பு என்பது மிகவும் அரிதானது.